Salem மாவட்டம் ஆத்தூரில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஆத்தூர் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு என தனித்தனியாக மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 15,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 10,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசாக 7,000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. மாரத்தான் போட்டி துவங்குவதற்கு முன்னர் சிலம்பம் கற்ற மாணவர்களின் சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.